இதை பாருங்கப்பா, என் வீட்டு செல்லக்குட்டியை பாருங்கப்பா, சிம்பா குட்டியை என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறான்ட்டு. சிம்பா பெட்டுடா, பெட்டு போச்சு, டவல் போச்சு. அடடா அடா, டே டே டே, கொஞ்சமாக திரும்பி பாருடா சிம்பு, சிம்பு. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வெறி கொண்டு கடிக்கிறான் பார்த்தீங்களா? அம்மா அம்மா, வெறி பிடிச்சவன் மாதிரி கடிக்கிறான்மா, கடிக்கிறான். சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான் என்ன. ஆ வாடா வாடா சண்டைக்கு வாடான்றான். ம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஜனங்களே, இவன் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. எப்படிலாம் பண்ணுறான்னு பாருங்க. கடிச்சு கடிச்சு துப்புறான். அவனுக்கு கால்சியம் எலும்பு துண்டு வாங்கிட்டு வந்து போட்டால் கூட அதை 4 துண்டாக கடிச்சு கடகடன்னு லபக்கு லபக்குன்னு முழுங்கிட்டான். முழுசு முழுசாவே முழுங்கிட்டான். அப்படியே வருது ஆயிலு. ஒன்றும் பாக்கி விட மாட்றான். ஒரு ஒயர் கடித்தாலும், குழந்தைங்களது துணி கடித்தாலும், டவல் கடித்தாலும் எல்லாத்தையும் கடிச்சு துப்புறான். எங்கள் வீட்டு செருப்புலாம் காலி. உங்கள் வீட்டில் பெட்டுங்க கூட இப்படி தான் செய்கிறாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அவன் என்ன அட்டகாசம் பண்ணுறான்னு பாருங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்ன செய்கிறான்ட்டு. இந்தாடா இந்தாடா, எத்தனோடா பாருங்க. ஒன்றும் விடுறதில்ல, கடியோ கடின்னு கடிக்கிறான். பல்லு உரு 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 உருந்து. எதையும் விட்டு வைக்கிறது இல்லைப்பா, எல்லாத்தையும் கடிச்சு துப்ப வேண்டியது தான். வேறு ஏதாவது கிடைக்குதா? ஏதாவது புதுசாக இருக்கா? கடிக்கலாமா? எப்படிலாம் யோசிக்கிறான்னு பாருங்கள். அதையும் தூக்கின்னு. வீட்டில் என்ன அட்டகாசம் தெரியுமா? இவன் ஒருத்தனால எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டு சூப்பராக போகுது. என்ஜாய் என்ஜாயோ என்ஜாய். ஷெல்ஃபில் இருக்கிற துணியெல்லாம் இழுத்து போட வேண்டியது, ஷெல்ஃபில் இருக்கிற புக்ஸு பேனா எல்லாத்தையும் எங்கள் பேத்திங்கிறது இழுத்து போட வேண்டியது, அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு கடித்து துப்ப வேண்டியது. ஆ அவ அவ பாய்ச்சி ஊற்று, அவ அவ பூவா போடு, என்கிட்ட வர வேண்டியது. அப்புறம் அது போடலைன்னா சண்டைக்கு வாம்மா சண்டைக்குன்னு கூப்பிட்றான். இவன் சண்டையே பெரிய சண்டையாக இருக்குது. அக்க போராகுது இவன் சண்டை. எல்லாத்தையும் கடிச்சு தின்றான். என்ன கடிக்கிறான்னு தெரில. டேய் பேப்பருடா, பேப்பருடா, துப்பு துப்பு துப்புடா துப்புடா, ஆயிடா, அதில் வாய்க்குள்ளே போகக்கூடாதுடா. சும்மா விளையாடிக்கோ சிம்பா, விளையாடு விளையாடு விளையாடு. விளையாடிக்கோ. வா வா சிம்புதா, சிம்பு சிம்பா குட்டி. செல்ல பாப்பா, செல்லம் பட்டு, இங்கே வா. சிம்பா இங்கே வாடா. சிம்பா எத்துன்னு வா. இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக விளையாடின்னு இருக்கிறான். அவன் விளையாட்டில் யாராவது போனாங்கன்னா கடிச்சு விட்டுருவான். பா, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. வெறி கொண்டு விளையாடுறான்ப்பா. ம்.